அதற்குள் 99 பொற்காசுகளை மட்டும் போட்டு குறிப்பிட்ட அந்த சேவகனின் வீட்டு முன்பாக வைத்து விட்டான் மன்னன். பின்பு மறைந்திருந்து அங்கு நடப்பதை கவனிக்கத் தொடங்கினான். அது இரவு நேரம். பணி முடிந்து வீட்டிற்கு வந்தான் சேவகன். அந்த வீதியில் மற்ற வீடுகள் அனைத்தும் உறக்கம் கொள்ளத் தொடங்கியிருந்தன. வீட்டிற்கு வந்த சேவகனின் கண்களில் வாசலில் இருந்த பை தென்பட்டது. மேலே இருந்த வாசகத்தை படித்தவன் முகம் மலர்ச்சியானது. பணப்பையை பிரித்து எண்ணி பார்த்தான். ஒரு பொற்காசு குறைவாக இருந்தது. கட்டாயம் அந்த ஒரு பொற்காசும் வழியில்தான் எங்காவது விழுந்திருக்க வேண்டும் என்று அந்த சேவகன் நினைத்தான். உடனடியாக தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை அழைத்து விவரத்தை சொல்லி வழிநெடுகிலும் அந்த ஒரு பொற்காசை தேடி அலைந்தான். குடும்பத்தினர் அனைவரும் தேடித் தேடி இரவு முழுவதும் அலைந்ததுதான் மிச்சம். பொழுது விடிந்துவிட்டது. ஆனாலும் அவர்களின் தேடல் முடியவில்லை. பொற்காசு இருந்த பையை பார்த்தபோது சேவகனின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி மறைந்து அது இப்போது கோபமாக மாறியிருந்தது. மனம் முழுவதும் விரக்தி அடைந்தவனாக காணப்பட்டான். நடந்ததையெல்லாம் ஒரு ஓரமாக நின்று பார்த்துக் கொண்டிருந்த மன்னனுக்கு 99 ஆட்டம் என்றால் என்னவென்று இப்போது புரிந்துவிட்டது. இந்த உலகத்தையே தன் கைப்பிடிக்குள், கண் அசைவுக்குள் வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இறைவன் மனிதர்களாகிய நமக்கு 99 வகையான சௌபாக்கியங்களை கொடுத்து அனுப்பியிருக்கிறான். ஆனால் நாம் அதையெல்லாம் மறந்துவிட்டு நமக்கு கிடைக்காத ஏதோ ஒரு பாக்கியத்தை எண்ணி அதை நினைத்து வாடி நம்முடைய நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு வாழ்ந்து வருகிறோம். அந்த ஒரு பாக்கியத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஏங்கித் தவிக்கிறோம். இந்த உண்மை புரிந்த மறுநொடியே மன்னனின் மனதில் இருந்த குழப்பம் நீக்கியது. வாழ்க்கையில் இருந்த சலிப்பும் வெறுப்பும் அகன்றது. அவன் தன்னிடமுள்ள சௌபாக்கியங்களை மட்டுமே நினைத்து பூரித்துப் போனான்.